இந்த கருணாநிதியை பத்தி நீங்க இழிவுபடுத்துற இதுக்கு சண்டாளங்கிற ஒரு வார்த்தையை எப்படி ஜாதி பேர்ல அவருக்கு ஜாதியா சண்டாளங்கிற ஜாதி கிடையாது. அவர் அந்த சமுதாயத்தை அவர் வந்து தெலுங்கு சின்ன மேளம்னு சொல்லுவாங்க, சின்ன மேளம்னு சொல்லுவாங்க வச்சுடுங்க, இல்ல தெலுங்கு சின்ன மேளம்னு வச்சுடுங்க, அவ்வளவுதான். அது அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். ஒரு பத்தாயிரம் பேர் கூட கிடையாது. அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தமிழகத்துல ஒரு பத்தாயிரம் பேர் கூட இல்லையா. கருணா இந்த மு க ஸ்டாலின்கார் இருக்கார்ல, அந்த வந்தேரி குடும்பம், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு பத்தாயிரத்துக்கு கீழே தான் இருக்காங்களாம். சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்க, பத்தாயிரம் கூட வேறு கூட இல்லாத ஒருத்தரை எப்படிங்க முதலமைச்சர் ஆக்குனீங்க? கருணாநிதியை சொன்னனால அதுல ஒரு வாசகம் சேர்த்திருக்காங்க, அரசியல் மேடைகளில் இதை பயன்படுத்தக்கூடாது. ட்விட்டர்ல பயன்படுத்திடலாமா? இல்ல இப்ப அந்த பாட்டை வந்து திருப்பி பயன்படுத்துற எல்லாருமே வந்து அந்த குறிப்பிட்ட அந்த வார்த்தை வரக்கூடிய இடத்துல வந்து பீப் karunanidhi அப்படி போட்டுக்கலாம், அப்படிதானே? சதிகாரன் karunanidhi அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பீப் கருணாநிதினு அடுத்து போட்டுக்கலாம், அப்படிதானே சொல்ல வராங்க. ஒரு அறுபது எழுபது வருஷமா நீங்க பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்தல. பிராமண சமுதாயத்துல வந்து அந்த பார்ப்பான்ங்கிற வார்த்தையை என்ன நோக்கத்துல பயன்படுத்துறீங்க? நல்ல நோக்கத்துல பயன்படுத்துறீங்க. நீங்க பாரதியார் பயன்படுத்தினார்னா அது நல்ல நோக்கத்துல பயன்படுத்தினார், அந்த வார்த்தை இருந்தது நல்ல நோக்கத்துல பயன்படுத்தி. நீங்க என்ன நோக்கத்துல பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இழிவுபடுத்துவதற்காகவே அந்த பார்ப்பனர் பார்ப்பனர் சொல்ல மாட்டீங்க, பார்ப்பான் பாப்பான்னு சொல்லிட்டே போவீங்க.
பாப்பான்
அது அந்த சமுதாயத்தை, அந்த பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்துறதுக்காக மட்டும்தானே நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க. நூலிபான்னு ஒரு வார்த்தையை இப்ப புதுசா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கா திமுக காரங்க.
பிரசன்னான்றவர்.
தமிழன் பிரசன்னாங்கிற ஒரு நாதாரி அதை பயன்படுத்தி பயன்படுத்திச்சு. திமுகவுல இருந்து யாராவது கட்சி தலைவர்ல இருந்து யாராவது ஒருத்தங்க அதை கண்டிச்சாங்களா? அவன் எப்படி இதை பயன்படுத்தினான்? அம்பானி வந்து இவங்க கிட்ட இருந்து பிச்சை எடுத்து தான் அவருக்கு கல்யாணத்தை, அம்பானி மகனுக்கு கல்யாணத்தை பண்ணதோட சேர்த்து ஒரு ஐம்பது பழங்குடியின சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார். சீர் சிறப்பா சீரும் சிறப்போட அதை முத அவங்கள பண்ணி வச்சுட்டு தான் இவருக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. karunanidhi குடும்பத்துல ஒரே ஒருத்தருக்கு கல்யாணத்துக்கு அது மாதிரி பண்ணதா சொல்ல சொல்லுங்க. மு க ஸ்டாலின்காரு அவருக்கு பையன் அந்த ஓங்கோல் இளவரசர் இருக்காரு, udhaynidhiக்காரு, அவர் கல்யாணத்துக்கு பண்ணி வச்சாரான்னு கேளுங்க. நாலு பேருக்கு சோறு போட்டாங்கன்னு கேளுங்க. போது
நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த சண்டாளன்ற வார்த்தையை பயன்படுத்தியதாக சொல்லிட்டு ஒரு சமூகத்தை இழிவுபடுத்திட்டாருன்றதுக்காக கைது பண்ணி அவர் பெயிலையும் வந்துட்டாரு. இந்த சண்டாளன்ற வார்த்தை இதுக்கு மேலே யாராச்சும் பயன்படுத்தினா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத தமிழக அரசும் அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு சமூகத்தை இழிவாக பேசினா நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்ற த அரசாங்கம் பார்ப்பான் பேசி பிராமணர்களை இழிவுபடுத்தும் நோக்கில் வந்து பலர் வந்து திமுக மேடையில் இன்னைக்கும் பேசிட்டு இருக்காங்க. என்ன ஒரு நடவடிக்கையும் ஆளும் அரசு எடுக்கல.
கள்ளத்தனம் செய்த கிராதகன் karunanidhi, இந்த பாட்டுக்கு வந்து சாட்டை துரைமுருகன் எழுதவும் இல்லை, அவர் பாடின அவருக்கு வயசுல பாடின பாட்டும் கிடையாது. இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அந்த அம்மா வந்து அந்த அம்மா வந்து முதலமைச்சராக இருந்தபோது அதிமுக காரங்க போட்ட பாட்டு. அந்த பாட்டை கேட்டு அந்த அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, விழுந்து விழுந்து சிரிச்சாங்கன்னு சொன்னாங்க அந்த நேரத்துல. அந்த அளவுக்கு வார்த்தை வார்த்தைகள் வந்து மிக பிரமாதமா போட்டிருக்கு அப்படின்னு. karunanidhi உயிரோட தானே இருந்தாரு.
ஆமா,
அப்பவே நீங்க வந்து அவமதிப்பு வழக்கு போட்டிருக்கலாம்ல, நீங்க அப்பவே போட்டிருக்கலாம்ல. அந்த பாட்டு எழுதுனவரை போட்டிருக்கலாம், பாடுனவரை போட்டிருக்கலாம், வெளியிட்டவங்க திமுக என்ன அண்ணா திமுக ஐ திமுக இருந்திருக்கும். ஏன்னா ஏதோ யா யார் வெளியிட்டாங்களோ அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு நீங்க அவ்வளோத்தையும் கேஸ் போடலாம். இல்லைன்னா நீங்க வந்து கோர்ட்ல போய் நிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஏன் பண்ணலை சார்? உண்மையை சொல்ல போனா அந்த பாட்டே யாருக்கும் தெரியாது சார். குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு பேருக்கு எனக்கு தெரியும். முன்னாடி அந்த பாட்டெல்லாம் நான் கேட்டிருக்கேன். இதே மாதிரி காசு அதாவது காசி ஆனந்தன் அவர்கள் வந்து karunanidhi, சோனியா காந்தி இவங்களெல்லாம் வச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த இலங்கையில வந்து இன அழிப்பு, ஒரு பெரிய இன அழிப்பை திமுகவும் காங்கிரசும் சேர்ந்தாங்க. ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்சாங்கல்ல. அதை தொடர்ந்து இவர் வந்து இந்த கவிஞர் வந்து பொதி அந்த பொங்கி எழுந்து ஒரு மூணு நிமிஷம் நினைக்கிறேன் ஒரு கவிதை வாசித்திருப்பார். அதுவும் வந்து பிரபலமான ஒரு கவிதை. இந்த பாட்டை விட அது ரொம்ப பிரபலமானது. அந்த அளவுக்கு அதுல வரிகள் எல்லாம் இருக்கும். போட்டு அந்த கவி கவிதையெல்லாம் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த டைம்ல வந்த தேர்தலில் வந்து ஒவ்வொரு சந்து பந்தெல்லாம் அந்த கவிதையும் போட்டாங்க. அதே மாதிரி இந்த பாட்டு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, அதுக்கு பிறகு வந்த பாட்டு தான், அதோட சேர்ந்தது, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இதை மாதிரி அரசியல் கட்சிகள்ல எல்லாம் பாட்டெல்லாம் எழுதத்தான் செய்வாங்க, வரதான் செய்யும். இதை எடுத்து பாடினவர் தான் இவர். அதை சீமானா அதை தானே சொன்னாரு, எழுதணும்னு விட்டா பாடணும்னு விட்டா எடுத்து பாடினவர் போய் கைது பண்ணிட்டு கிடக்குன்னு சொல்லிட்டு என்ன பிரஸ் மீட்ல சொன்னார்ல. அது வந்து இதுதான். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த பாட்டு எவனுக்கும் தெரியாம இருந்துச்சு, இவங்களா கிளப்பி விட்டு அதை எல்லாத்துக்கும் நீங்க தெரிஞ்சுடுங்கன்னு சொல்லிட்டு இப்ப எல்லாரும் அன்னைக்கு என்ன ட்ரெண்டிங், எத்தனை நாள் ட்ரெண்ட் ஆச்சு ட்விட்டர்ல கண்டுபிடிச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா போட்டுட்டு இருக்காங்களே, மாத்தி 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 போட்டு துவைச்சு எடுத்துட்டு இருக்காங்களே. இனிமே அடுத்த எலெக்ஷன்ல பாருங்க இதான் வரும். இப்போ வந்து தமிழக எஸ்சி எஸ்டி கமிஷன், தமிழக எஸ்சி எஸ்டி கமிஷன் இவங்களுடைய கொத்தடிமை. உடனே அவங்க பங்குக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா நிறைய தூக்கிட்டு வந்து நாங்க வந்து அந்த சண்டாளங்கிற வார்த்தையை வந்து தடை பண்ணியிருக்கோம். நான் என்ன கேட்கிறேன்னா, அதாவது ஒரு இதை இழிவுபடுத்தி பேசுறீங்க. ஒரு சண்டாளங்கிறது ஒரு ஜாதி பேருங்கிறது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ம், பலருக்கு தெரியும்.
என்ன மாதிரி நிறைய பேருக்கு இது தெரியாம இருந்திருக்கும். அதே மாதிரி நான் ஒரு தடவை வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை வந்து கணக்கா பிள்ளைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சொல்லிட்டே வருவேன். கணக்கா பிள்ளை, ஏன்னா அவர் வந்து நிதி அமைச்சராக இருந்ததுனால அதை கணக்கா பிள்ளைங்கிற எங்க ஊரு ஸ்லாங்ல நம்ம அதை கணக்கா பிள்ளை கணக்கா பிள்ளைன்னு சொல்லிட்டே வந்தேன்.
கணக்கு புள்ளன்ற மாதிரி.
ஆமா, கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கா பிள்ளைன்னு ஊர்ல சொல்லுவோம். கணக்கா பிள்ளை கணக்கு பிள்ளை ரைட்டு ரெண்டா வச்சுடுங்க. அது கணக்கு எழுதுவாங்க அவ்வளவுதான். அந்த நிதி அது இதெல்லாம் வரவு செலவெல்லாம் எழுதக்கூடியவரை கணக்கு பிள்ளைன்னு சொல்லுவோம், இல்ல கணக்கா பிள்ளைன்னு சொல்லுவோம் ஊர்ல. அந்த வசதியானவங்க அதுக்கு முந்தின இதுல அப்படி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில அந்த ஊர்ல அந்த நடைமுறையில அந்த வார்த்தை இருந்துச்சு. நான் அதை மாதிரி போட்டேன். ஒருத்தர் கமெண்ட் செக்ஷன்ல சொன்னார், நீங்க வந்து எங்க ஜாதியை பத்தி நீங்க இழிவுபடுத்தி பேசுறீங்க. அப்பதான் தெரிஞ்சது கணக்கு பிள்ளை அப்படிங்க, கணக்கா பிள்ளையோ கணக்கு பிள்ளையோ அந்த பேர்ல ஒரு ஜாதியே இருக்குங்கிறது எனக்கு அப்பதான் தெரியும். அது வரைக்கும் எனக்கு தெரியாது. அப்புறம் நான் வந்து ஒரு மாஸ்டர், நம்ம சினிமா பைட் மாஸ்டர் கனல் கண்ணன் அவர்கிட்ட வந்து ஒரு மேனேஜர் இருந்தாங்க. அவங்க கிட்ட இந்த விஷயத்த பேசும்போது எங்க எங்க ஜாதிங்க அதுன்னு விஸ்வா விஸ்வகுமார்னு பேரு. அவரு சொன்னாரு, எங்க அது ஜாதி எங்க ஜாதி பேரு எங்க ஜாதி, நாங்க அந்த ரெண்டும் எண்ணிக்கையில கம்மியா இருக்கும், ஆனா எங்க ஜாதி தான் அது, அது ஒரு ஜாதி இருக்கு அது வந்து வில்லேஜ் ஆபீசராக நிறைய பேர் அதுல நியமனம் அதுல நாங்க வந்திருக்கோம் அப்படிலாம் சொல்லி அதுல ஒரு பெரிய விஷயத்த சொன்னார். அதே மாதிரி தான் சண்டாளங்கிற வார்த்தையை வந்து அட சண்டாளா இப்படியா செய்தா அப்படிங்கிற மாதிரி நடைமுறையில நல்லா பயன்படுத்திட்டு இருந்த ஒரு வார்த்தை. அதை ஆனா ஒரு ஜாதி ரீதியாக பயன்படுத்தினதாக எனக்கு தெரியாது. நானே பயன்படுத்தியிருக்கேன். அதெல்லாம் ஜாதிக்கு இந்த மாதிரி ஒரு பேர்ல ஜாதி இருக்கிறதே தெரியாது. அது மறைந்து போயிட்டு ஒருவேளை ஒரு காலத்துல இருந்திருக்கலாம். இப்ப அந்த பேர்ல யாராவது ஜாதி தமிழ்நாட்டுல இருக்காங்களா, எந்த பகுதியில இருக்காங்களா எனக்கு தெரியாது. இருக்க மாதிரி எனக்கு தெரியல. பேர் வச்சிருக்காங்க பட்டியல் இனத்துல இப்படி ஒரு ஜாதி இருக்குங்கிறது இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். நாடார்னு எடுத்தீங்கன்னா சாணான்னு ஒண்ணு இருக்கும், தேடி பாருங்க, சாணான் அது இருக்கும். சாணாருங்கிறது சர்டிபிகேட்ல இப்ப இருக்காங்க, சர்டிபிகேட் வேணா வச்சிருப்பாங்க. ஏன்னா சாணார்னா அது ஏதோ எம்பிசியா எஸ்சி இதுல போகுதுன்னு சொன்னாங்க, தெரியல உண்மையா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து அந்த மாதிரி ஒண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சாணார் இன்னும் நிறைய ஜாதிகளை இதே மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நிறைய இது மருவி போச்சு, காணாம போயிட்டு அதெல்லாம். ஆனா இவங்க சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாதிரி சண்டாளங்கிற இதை வந்து பயன்படுத்தக்கூடாது, அதுவும் தவறான நோக்கத்துல. நீங்க எந்த பட்டியலின சமுதாயத்தில் உள்ள எந்த ஜாதி பேரை நீங்க பயன்படுத்தினாலும் அதை தவறான நோக்கத்தில் நீங்க பயன்படுத்தினாதான் நீங்க வந்து அவங்களை இழிவுபடுத்துறது அர்த்தம் வரும். இங்க யார இங்க கருப்பொருள் யாரு? karunanidhi.
karunanidhi.
பாட்டு அவரை பத்தி தான் பாட்டு எழுதியிருக்கீங்க. இந்த karunanidhi யை பத்தி நீங்க இழிவுபடுத்துற இதுக்கு சண்டாளங்கிற ஒரு வார்த்தையை எப்படி ஜாதி பேர்ல அவருக்கு ஜாதியா சண்டாளங்கிற ஜாதி கிடையாது. அவர் அந்த சமுதாயத்தை அவர் வந்து தெலுங்கு சின்ன மேளம்னு சொல்லுவாங்க, சின்ன மேளம்னு சொல்லுவாங்க வச்சிடுங்க, இல்ல தெலுங்கு சின்ன மேளம்னு வச்சிருங்க, அவ்வளவுதான். அது அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். ஒரு பத்தாயிரம் பேர் கூட கிடையாது. அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தமிழகத்துல ஒரு பத்தாயிரம் பேர் கூட இல்லையா. கருணா இந்த மு க ஸ்டாலின்கார் இருக்கார்ல, அந்த வந்தேரி குடும்பம், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு பத்தாயிரத்துக்கு கீழே தான் இருக்காங்களா. சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்க, பத்தாயிரம் கூட வேற கூட இல்லாத ஒருத்தரை எப்படிங்க முதலமைச்சர் ஆக்குனீங்க? அது என்ன சமூக நீதி? அது வன்னியர்கள் வந்து ரெண்டு கோடிட்டே இருப்பாங்க. பறையர் சமுதாயம் பட்டியலின சமுதாயம்னு எடுத்துருங்க, அது ஒரு ஒன்றரை ரெண்டு கோடி இருக்கும் கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு வரும். அதே மாதிரி முக்குலத்தோர் எடுத்துருங்க, அவங்களும் ஒரு பெரிய எண்ணிக்கையில வருவாங்க. நாடார் சமுதாயத்தை எடுத்துடுங்க, கவுண்டர் சமுதாயத்தை எடுத்துடுங்க, பிள்ளைமார் சமுதாயத்தை எடுத்துடுங்க. நீங்க வந்து மூணு சதவீதம்னு சொல்லி பிராமணனை மட்டும் சொல்லிட்டே இருக்கீங்க. மூணு சதவீதம் மூணு சதவீதம் உள்ளவங்களை வந்து நீங்க இந்த இதுல வச்சிருக்கீங்க, மூணு சதவீதம் உள்ளவங்க தான் நிறைய இடத்துல வந்திருக்காங்க, இதெல்லாம் சொல்லிட்டே இருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க ஒரு சதவீதம் கூட இல்லையே, வெறும் பத்தாயிரத்துக்கு உள்ளால தானே இருக்கீங்க. நீங்க எப்படி முதலமைச்சரா நீங்க நீங்க எப்படி திமுகவுக்கு தலைவரா நீங்க? தமிழகத்துல மட்டும்தானே திமுக இருக்கு, வேற எல்லாம் ஆந்திரா கர்நாடகத்துல இருக்கா? கிடையாது. தமிழக தமிழ்நாட்டுல உள்ள ஒரு அரசியல் கட்சி, அந்த கட்சி தலைவராக நீங்க எப்படி வரீங்க? அப்ப சமூக நீதிப்படி உங்களுக்கு அது என்ன இது இருக்கு? இன்னொரு கேள்வி கேட்கிறேன், அது பிறகு உங்க பதிலுக்கு வரேன்.
ஓகே.
இன்னொரு கேள்வி கேட்கிறேன், தமிழகம் முழுக்க வந்து இந்துக்கள் நூறு பேர் இருக்காங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் இந்து பேர் தான், இந்துக்கள் தானே.
ஆமா.
இந்த எண்பத்தஞ்சு சதவீதம் சதமானம் பேர் இந்துக்கள் இருக்காங்க. கிறிஸ்டின் முஸ்லீம்கள் ஒரு பதினஞ்சுக்கு தேராது, பதினஞ்சுனே நீங்க வச்சிடுங்க. புள்ளி விவரம் அவ்வளவுதான் சொல்லுது. இவங்க ஒரு எட்டு, அவங்க ஒரு எட்டு கூட இருக்காது, ஒரு ஆறு சொல்றாங்க கிறிஸ்தவங்க, ஒரு நாலோ அஞ்சோ தான் சொல்றாங்க முஸ்லீம்கள். மொத்தத்துல ஒரு பத்து பதினொன்னு பன்னெண்டு தான் வரும். பதினஞ்சு நீங்க வச்சிருங்க. அப்பவும் கூட எண்பத்தஞ்சு சதவீதம் தமிழகத்துல வந்து இந்துக்கள் தானே இருக்காங்க. அரசாங்க பள்ளிகள், அரசு, அதாவது அரசு ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் இன்னும் அரசு அலுவலகங்கள், இதுல வேலை பார்க்கறதுல எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்காரங்க இருக்காங்களா?
எந்த ஜாதி வேணா இருந்துட்டு போட்டு, இந்துக்காரன் இருக்கானான்னு பாருங்க, இல்ல கிறிஸ்தவங்க தான் சார் இருக்காங்க. அவங்க தான் ஐம்பது அறுபது இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் மட்டுமே எடுத்தீங்கன்னா அவங்களே ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் இருப்பாங்க. அதை தாண்டியே போகணும்னு நினைக்கிறேன். ரொம்ப கம்மியா தான், ஒரு முப்பது சதவீதம் தேர்மானு தெரியல. எண்பது சதவீதம் அந்த அளவுக்கு அவங்க இல்லைன்னாலும் ஒரு அறுபது எழுபது சதவீதம் அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சது? இப்ப நீங்க இந்த டிஎன்பிசி இந்த இதுக்கு கமிஷன்ல வச்சிருக்கீங்கல்ல, அந்த குழு இருக்குல்ல, அதுல இருந்து ஆரம்பிச்சு கீழே வரைக்கும் போங்க, எத்தனை பேர் இருக்கான்னு தேடி பாருங்க, அவ்வளவுதான் இருக்கு. இதான் நிலவரம், இதான் ஒரிஜினல் சமூக நீதி. இவங்களுடைய இந்த ஈர வெங்காயம் இதெல்லாம் இதான். அதே மாதிரி இழிவுபடுத்துது அப்படிங்கிற மாதிரி நீங்க இதை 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 இழிவுபடுத்துறது நீங்க எடுத்தீங்கன்னா, அப்ப இழிவுபடுத்துறதா இருந்தா கூட இந்த குறிப்பிட்ட ஜாதியை இழிவுபடுத்தினாதான் இழிவுபடுத்த கணக்குல வருமா? ஒரு அறுபது எழுபது வருஷமா நீங்க பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்தல. பிராமண சமுதாயத்துல வந்து இந்த பார்ப்பான்ங்கிற வார்த்தையை என்ன நோக்கத்துல பயன்படுத்துறீங்க? நல்ல நோக்கத்துல பயன்படுத்துறீங்க. நீங்க பாரதியார் பயன்படுத்தினா அது நல்ல நோக்கத்துல பயன்படுத்தினார், அந்த வார்த்தை இருந்தது நல்ல நோக்கத்துல பயன்படுத்தி. நீங்க என்ன நோக்கத்துல பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இழிவுபடுத்துவதற்காகவே அந்த பார்ப்பனர் பார்ப்பனர் சொல்ல மாட்டீங்க, பார்ப்பான் பாப்பான்னு சொல்லிட்டே போவீங்க.
பாப்பான்
அது அந்த சமுதாயத்தை, அந்த பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்துறதுக்காக வேண்டி மட்டும்தானே நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அறுபது எழுபது வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அப்ப அதுக்கு வந்து உங்களுக்கு என்ன, இதுக்கு யாராவது ஒரு ஆளுக்கு மேல நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? திமுக காரன் என்ன சார் நூலிபான்னு ஒரு வார்த்தையை இப்ப புதுசா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கா திமுக காரன்.
பிரசன்னான்றவர்
தமிழன் பிரசன்னாங்கிற ஒரு நாதாரி அதை பயன்படுத்தி பயன்படுத்திச்சு. திமுகவுல இருந்து யாராவது கட்சி தலைவர்ல இருந்து யாராவது ஒருத்தங்க அதை கண்டிச்சாங்களா? அவன் எப்படி இதை பயன்படுத்தினா? ஒருமையில தான் சொல்ல முடியும். இவங்களை எப்படி பயன்படுத்தினா அதை எப்படி வந்து ஏத்துக்க முடியும்? இது ஒரு படித்த சமுதாயம் தானே, சமூகம் தானே. இந்த படித்த சமூகத்துல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை அது அதுவும் எதுக்கு எந்த இடத்துல அவர் அதை பயன்படுத்துறாருன்னா, இந்தியா பாஜக மத்தியில ஆட்சியை பிடிக்குது, பிடிச்சிட்டு அதுல வந்து நிர்மலா சீதாராமன் அப்புறம் ஜெய்சங்கர் இவங்களுக்கெல்லாம் வந்து மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்களாம். ஏற்கனவே மத்திய அமைச்சர் தானே ஜெய்சங்கர் வந்து வெளியுறவு திறமை அமைச்சரா இருந்து திறமையா செய்து செயல்பட்டாரு. அதனால தொடர்ந்து அதே துறையை அவங்களே கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சரா இருந்து திறமையா செயல்பட்டிருக்காங்க. அதனால அவங்களுக்கு அந்த பத இதை தொடர்ந்து அந்த துறையை அவங்க கையிலே கொடுக்குறாங்க. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? இன்னொன்னு அது பாஜக விவகாரங்கள்லாம் சார், இவர் திமுக காரன் தானே. திமுகவுல வந்து நிதி அமைச்சரை யாரை வைக்கணும்னு சொல்லுங்க, அதை வச்சுட்டு போங்க. பட்டியலின சமுதாயத்துல இருந்து கொண்டு வைங்க. யாரும் உங்களை வேண்டாம்னு சொன்னா முதலமைச்சரை வைங்கலாம், பட்டியலின சமுதாயத்துல வைங்க. முதலமைச்சர் வந்து எம்பிசில இருக்காரு, அவர் எஸ்சில இருந்து கொண்டு வாங்க, இல்லைன்னா ஒரு எஸ்டி இதுல இருந்து கொண்டு வாங்க, பழங்குடி சமுதாயத்துல இருந்து எடுத்துட்டு வாங்க.
கொடுத்துருவாங்க.
யாரும் உங்களை கேட்க போற? பாஜக வச்சுட்டு போற, உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு உங்களுக்கு ஏன் வயித்தெரிச்சல் வருது? உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? அப்புறம் இது இந்த இடத்துலதான் அவர் இப்படி சொன்னாரு. அதுவும் டிவியில உட்கார்ந்து பேசினாரு, சேட்டலைட் தொலைக்காட்சியில உட்கார்ந்து இருந்துட்டு இந்த வார்த்தையை வந்து நூலிபான், நூலிபான் யாரு சார்?
விவாதத்துல வந்து பேசுறாரு.
தாலிபான் தெரியும். அப்ப அதை அப்படியே அடையாளப்படுத்துறீங்க. எந்த பிராமணன் போய் யாரையாவது துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு அலைஞ்சானா என்ன பண்ணனா அவன்? கோயில் உண்டு, பூஜை உண்டு, புனஸ்காரம் உண்டுன்னு பண்ணா அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஏன் வயித்தெரிச்சல் படணும்? அப்ப இதை இழிவுபடுத்துறதை தவிர வேற எல்லாம் என்ன சார் இருக்காது சொல்லுங்க. இழிவுபடுத்துறதை தவிர வேற என்ன இருக்கு? திமுக இவ்வளவு வருஷமா அதானே பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்கு மட்டும் ஒரு இதுவுமே கிடையாது. இது வந்து அதுக்கு உள்ளே வராதோ, இழிவுபடுத்துற கேஸ்லேயே வராதோ. அவங்க அவங்கள மட்டும் இழிவுபடுத்தலை, எல்லாத்தையும். காமராஜரை இழிவுபடுத்தலையா? துண்டு பீடி காமராஜர்னு சொல்லலையா? அது அவங்க அம்மாவை இழிவுபடுத்தலையா? கருவாட்டுக்காரி மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மையும் சேர்த்து இழிவுபடுத்தலையா?
கருவாட்டுக்காரி
அனிதா ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் அமைச்சரா வச்சிருக்கீங்க, அந்த ஆளு பிரதமர் நரேந்திர மோடிக்கு தாயாரை இழிவுபடுத்தலையா? என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? எடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து இதுதான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இழிவுபடுத்த ஆ ராசா இழிவுபடுத்தலையா? இல்லைன்னா தயாநிதி மாறன் இழிவுபடுத்தலையா? இவங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அந்த அம்மாவை இழிவுபடுத்தலையா? இல்ல ஜெயலலிதாவையும் வந்து அப்படியே உங்களுக்கு டாடி மம்மி டாடின்னு சொல்லி
ஸ்டாலின் அவர்களே வந்து ஒரு பொது மேடையில பேசியிருக்காரு. மோடியையும் ஜெயலலிதாவையும் தொடர்பு படுத்தி பேசியிருந்தார்.
ஆமா பேசியிருக்காரு. அதே மாதிரி அதுலதான் ஒரு இது செந்தில் ராஜேந்திர சாரி கொஞ்சம் எடிட் பண்ணுங்க, ராஜேந்திர பாலாஜி அவர் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வந்து எங்களுக்கு அப்ப அந்த டைம்ல கூட்டணியில இருக்கும்போது சொன்னார், எங்களுக்கு வந்து அம்மா அம்மானே அவங்க ஜெயலலிதாவை சொல்றதுனால எங்களுக்கு டாடி வந்து மோடி தான் எங்க டாடின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. இது அப்படியே வந்து தப்பான கண்ணோட்டத்துல பேசலையே, நீங்க சொன்னதுதான். தயாநிதி மாறன் பேசலையா? எல்லாரும் இழிவுபடுத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இவங்க பரம்பரையே அதே வேலை தானே. இழிவுபடுத்துறதுக்காக வேண்டிய ஒரு கும்பல் இருக்குன்னா அது திராவிடியா மாடல் கும்பல் தான். இதுல வேற என்ன இருக்க போகுது? ஆனா இவங்க வந்து இப்ப வந்து கருணாநிதியை சொன்னனால அதுல ஒரு வாசகம் சேர்த்திருக்காங்க, அரசியல் மேடைகளில் இதை பயன்படுத்தக்கூடாது. ட்விட்டர்ல பயன்படுத்திடலாமா? இல்ல இப்ப அந்த பாட்டை வந்து திருப்பி பயன்படுத்துற எல்லாருமே வந்து அந்த குறிப்பிட்ட அந்த வார்த்தை வரக்கூடிய இடத்துல வந்து பி karunanidhi அப்படி போட்டுக்கலாம், அப்படிதானே? சதிகாரன் karunanidhi அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பி கருணாநிதினு அடுத்து போட்டுக்கலாம், அப்படிதானே சொல்ல வராங்க. அதாவது சும்மா இருக்கக்கூடிய சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் கண்டுக்காம இருந்தாலே ரெண்டு நாளையில எல்லாம் மறந்து போயிடுவாங்க. இன்னும் பாருங்க, அடுத்த எலெக்ஷனுக்கு இதுதான் பிரச்சார பாடலா இருக்கும். பி போட்டு விடுவாங்க, போ அவ்வளவுதான். அதுல பி போடுவாங்க. தி அதிமுக காரன் மட்டுமே போட்டிருந்த பாட்டு இன்னும் பாஜக காரன்ல இருந்து நாம் தமிழ், குறிப்பா நாம் தமிழர் பாருங்க, அவங்களுக்கு பிரச்சார பாடலே அடுத்த எலெக்ஷன்ல இதுவா தான் இருக்கும். சந்து புந்தெல்லாம் போடுவாங்க. என்ன பண்ண போறீங்க நீங்க? அதை மட்டும் தான் போடுவாங்க. அதுல தேவையானதை தேவையில்லைன்னா வெட்டி விட்டுட்டு சுருக்கிடுவாங்க. ஒரு நாலரை நிமிஷத்துக்கு எதோ இருக்கு, அதை ஒரு மூணு நிமிஷமாக்கி போடுவாங்க. என்ன பண்ண போறீங்க? அதனால இவங்க வந்து அவங்க ஒரு சார்பு நிலைப்பாட்டுல தான் இருப்பாங்க. எது செய்தாலும் சரி அவங்களுக்கு, அதாவது கருணாநிதியை விட இந்த தமிழகத்துல வந்து கல்விக்கு செய்தது காமராஜர் தான். காமராஜர் சார் கல்விக்காண்டி வேற யாரும் என்ன பண்ணாங்க? அந்த கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாள் பதினஞ்சாம் தேதி, இப்போ கடந்த பதினஞ்சாம் தேதி ஜூலை.
எல்லா கட்சிகளும் வந்து கொண்டாடினாங்க.
ஆமா, திமுக காரன் என்ன வேலை பார்த்தா தெரியுங்களா? கரண்ட் பில்லு அன்னைக்கு தான் ஏற்றி விட்டாங்க. அன்னைக்கு தான் கரண்ட் பில்லை ஏற்றி விட்டாங்க. ஏன் karunanidhi பிறந்த அன்னைக்கு கரண்ட் பில்லை ஏற்றிருக்க வேண்டியது தானே? அதை அந்த அறிவிப்பை அன்னைக்கு வெளியிட்டிருக்க வேண்டியது தானே? ஏன் காமராஜர் பிறந்த அன்னைக்கு எழுதி எதை வெளியிடுறீங்க?
ஏத்த ஏத்துனாங்கன்னு சொல்லாதீங்க, திருத்துனாங்கன்னு சொல்லுங்க.
இல்ல வேற திருத்துனாங்க. மூணு தடவை வந்து வந்து மூணு வருஷம் ஆகல, மூணு தடவை கரண்ட் பில்லை ஏற்றி விட்டுட்டு இல்ல வேற திருத்துனீங்க நீங்க.
என்னத்த சொல்ல, அதை விட ஒரு கொடுமை என்னன்னா, கரண்ட் பில்ல இந்த பக்கமா ஏத்தி விட்டுட்டு அம்பானி வீட்டு கல்யாணத்தை ட்ரெண்ட் பண்ணாங்க பாத்தீங்களா? நீ ஜியோவுக்கு போன் பண்ணி பேசுன்னு சொல்லி ஒரு கம்யூனிஸ்ட் ஒருத்தர் நாதாரிய பேச வச்சு பேசுற. அது வந்து ஆக்சுவலா நடந்தது வந்து நான் வந்து எம்ஐ என் என்எம்பி போடுறேன், அதாவது நான் இந்த போர்ட் நான் டிரான்ஸ்ஃபர் ஜியோல இருந்து நான் வந்து வேற இதுக்கு நான் மாறுறேன்னு சொல்லிட்டு நான் போர்ட் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா என்னை கூப்பிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க, நீங்க எதுக்காக வந்து போறீங்க சார், நாங்க வந்து உங்களுக்கு சலுகை தரேன், இதை தரேன், அதை தரேன்னு பேசுவாங்க. அதுல பேசுற இடத்துல வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து திமுகவினுடைய அந்த தீக்கதிர், திமுக இந்த கொத்தடிமை கம்யூனிஸ்டினுடைய தீக்கதிர் இது கொடுத்து தீக்கதிர் லோகோவோட அந்த வீடியோவை பரப்பிட்டு இருக்காங்க ஃபுல்லா. அதை தீக்காக்கார திமுககாரன் திமுக காரங்க திமுக ஐடி விங்க எல்லாரும் திருப்பி திருப்பி வளைய வளைய எல்லா குரூப்லயும் இதை பரப்பிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன நினைக்கிறீங்க? Current bill. அதாவது அவன் தனி கம்பெனி சார், அது ஜியோங்கிறது தனி கம்பெனி. இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஜியோங்கிற ஒரு இது வரதுக்கு முன்னாடிங்க என்ன லட்சணத்துல இருந்து ஒரு ஜிபி டேட்டா இருநூத்தி அறுபது ரூபா இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருந்தோம் ஏர்டெல். அப்படித்தானே வாங்கிட்டு இருந்தோம். ஏர்டெல் அன்னைக்கு இருந்த வேற மற்ற நிறுவனங்கள் கூட அதே லெவல்ல தான் இருந்தாங்க. இருநூத்தி அறுபது ரூபா ஒரு ஜிபி டேட்டாவுக்கு அதை உங்களுக்கு இலவசமா கொடுத்து விட்டு அப்புறம் வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி முப்பது ரூபான்னு நினைக்கிறேன், அதுக்கு ஒன்றரை ஜிபி டேட்டா முப்பது நாளைக்கு நீ இருபத்தெட்டு நாளைக்கு நீ கொடுத்து இதெல்லாம் பண்ணது. அந்த அதை அவ்வளோத்தையும் ஒட்டச்சு எல்லாரும் வந்து இன்டர்நெட் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்ததே அம்பானி தானே. அதுல என்ன சந்தேகம்? அம்பானிக்கு எதிராக கார்பரேட் கம்மு கார்பரேட் கார்பரேட்னு சொல்லிட்டு இந்த கம்யூனிஸ்ட் கும்பல் அத்தனை அந்த அம்பானியுடைய அந்த சிம்மை தூக்கி வச்சு ஜியோ சிம்மை வச்சுட்டு தானே பேசிட்டு இருந்தாங்க. அதை வச்சு தானே ஒவ்வொன்றா இப்பவும் அதுலதான் ஷேர் பண்ணிட்டு கிடக்கு இந்த கும்பல் ஷேர் பண்ணிட்டு போறாங்க. நோக்கம் என்ன அப்படின்னா கரண்ட் பில்லு வெளியே தெரியக்கூடாது. அம்பானிட்ட நீ ஏன் வெளியே கூட்டான்னு நம்ம கேட்க முடியாது. அம்பானி இல்லை சார், டாடா டாடா இது இருக்க, இது சன் டைரக்ட் இருக்குல்ல, அதுல டேட் எத்தனை தடவை கூட்டியிருக்காங்க, யாராவது கேள்வி கேட்க முடியுமா? கேள்வி கேள்வி கேட்கறது தப்பு சார்.
முடியாது.
அது ஒரு தனியார் நிறுவனம், உனக்கு விருப்பம் இருந்தா அதை வச்சுக்க, இல்லைன்னா டாடா ஸ்கைக்கு பேரு, இல்லைன்னா ஏர்டெலுக்கு பேரு, உனக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு, எங்க வேணாலும் நீ போ, அவ்வளவுதான். அதனால அவங்க கிட்ட வந்து நீ கூட்டிட்டியா நான் உனக்கு வேண்டாம்னா வெளியே போறேன், அவ்வளவுதான், போயிட்டு போ, அவ்வளவுதானே. இதுல இருந்து இதுக்கு மேல என்ன இருக்க போகுது? இன்னும் சொல்ல போனா அரபு நாடுகள்லாம் எடுத்தீங்கன்னா அந்த ஜிபி டேட்டானுடைய அந்த ரேட்டு விதியெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட பல மடங்கு கூடுதல் இந்தியாவை விட. அரபு நாடுகள்ல எல்லாம் ரொம்ப ரொம்ப கூடுதலா இருக்கு. அவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறதுல அதிகமான கட்டணத்துல அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு அது தேவையில்லைன்னா நீங்க எங்க போகலாம். ஆனா அரசாங்கத்துல கேள்வி கேட்கலாம்ல, நீ எதுக்கு கரண்ட் பில்ல கூடுனீங்கன்னு கேள்வி கேட்கலாம்ல. இதை மடைமாற்றம் பண்ணி அப்படியே ஜியோ விட்டு இழுத்துட்டு போனாங்க பாருங்க. இதுதாங்க ஆகச்சிறந்த பித்தலாட்டம். அந்த பித்தலாட்டத்துக்கு பேரு தான் திராவிடியா பாடல். எவ்வளவு அழகா டெக்னிக்கா அடிச்சு விட்டு அதை ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணி பாரு பாருன்னு சொல்லிட்டு நம்ப வச்சுட்டாங்கல்ல. அப்படியே அம்பானி வந்து இவங்க கிட்ட இருந்து பிச்சை எடுத்து தான் அவருக்கு கல்யாணத்தை, அம்பானி மகனுக்கு கல்யாணத்தை பண்ணதோட சேர்த்து ஒரு ஐம்பது பழங்குடியின சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார். சீர் சிறப்பா சீரும் சிறப்போட அதை முத அவங்கள பண்ணி வச்சுட்டு தான் இவருக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. karunanidhi குடும்பத்துல ஒரே ஒருத்தருக்கு கல்யாணத்துக்கு அது மாதிரி பண்ணதா சொல்ல சொல்லுங்க. மு க ஸ்டாலின்காரு அவருக்கு பையன் அந்த ஓங்கோல் இளவரசர் இருக்காரு, udhaynidhiக்காரு, அவர் கல்யாணத்துக்கு பண்ணி வச்சாரான்னு கேளுங்க.
நாலு பேருக்கு சோறு போட்டாங்களேன்னு கேளுங்க போது. இவங்க இப்படிப்பட்ட ஆட்கள் இவங்க இவங்க வந்து யாரை டார்கெட் பண்றாங்க? சரி, அம்பானி அதானின்னு சொல்றீங்களா, அப்புறம் அவன்கிட்ட உங்களுக்கு என்ன சவகாசம்? இப்ப போன வாரம் யாரு கூட மீட்டிங் வச்சீங்க?
சபரீசன்
சபரீசன் வந்து யாரு கூட மீட்டிங்? அதானி கூட. அவன் தான் அம்பானி அதானின்னு சொல்லிட்டு கார்பரேட் கார்பரேட்டுங்க அவனே எதுக்கு நீங்க அவனை போய் அவங்களெல்லாம் எதுக்கு நீங்க சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்று எதுக்கு சந்திக்கிறீங்க? அவங்கள சந்திக்காதுங்க, ஏமாத்து வேற சார். இதெல்லாம் ஒரு ஃப்ராடு கம்பெனி, இதைத்தான் இது செய்து கிடக்கும்.
மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் இன்னைக்கு ட்விட்டர்ல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. தமிழகத்துல வந்து மத்திய அரசாங்கம் வேலையில இளைஞர்கள் வந்து புறக்கணிக்கப்படுறாங்க, இந்தி மொழி திணிக்கப்படுது, இது போன்ற நிகழ்வுகள்லாம் தொடர்ச்சியா மத்திய அரசு வந்து ஈடுபட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு.
இந்த ஈர வெங்காயம் தமிழ்நாட்டுல மதுரையில தானே இருக்காரு, மதுரையில தானே சார் இருக்காரு. அந்த மதுரையில தான் வந்து லீலாவதியும் கொலை செய்யப்பட்டாங்க. அன்னைக்கு வந்து நாம் தமிழனுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணியம், துணை செயலாளர் பாலசுப்ரமணியம் அவரும் காலையில வெட்டி கொலை பண்ணி, இவர் ஏதாவது அதை பத்தி கண்டிச்சாரா? வெளியே வந்தார் இருந்தாரு கொஞ்சம் கூட அந்த இதே கிடையாது.
கிடையாது.
இப்ப நீங்க கேட்ட கேள்வி வரேன், மத்திய அரசு வேலைகளில் தமிழக இது புறக்கணிக்கிறது இருக்கட்டும், தமிழக அரசு வேலையில மட்டும் எல்லாம் கொடுத்துட்டாங்களா? கர்நாடகத்துக்காரன் நான் நூறு சதவீதம் கொடுன்னு அவன் சொல்றான் பிரைவேட்ல. நீங்க எத்தனை பேர் கொடுத்துட்டு இருக்க? இதை விட இன்னும் ஒண்ணு நான் கேட்கிறேன் சார்.
இல்ல, கர்நாடகா கொண்டு வந்தாங்க, அது எதிர்ப்பு வந்த உடனே அது இப்போ நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
அவன் நீங்க எவ்வளவு சதவீதம் கொடுக்க போறீங்க, கொடுத்துட்டு இருக்கீங்க இங்க தமிழகத்துல? தமிழனுக்கு தான் நாங்க வந்து வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு நீங்க இப்ப சொன்னீங்கன்னா, அதாவது காமராஜருக்கு பிறகு பக்தவசலம் முதலமைச்சராயிருப்பார். தமிழனை தான் நீங்க முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி அன்னைக்கு வந்து ஒரு சட்டம் மட்டும் காமராஜர் போட்டு வச்சிருந்தாருன்னு வச்சிருங்களேன், அவருக்கு தொடர்ந்து அவருக்கு அடுத்த ஐந்து ஆண்டும் பக்தவசலம் வந்து முதலமைச்சர் ஆயிருப்பார்.
இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது.
சி என் அண்ணாதுரை முதலமைச்சராக இருக்க மாட்டாரு, karunanidhi முதலமைச்சராக இருக்க மாட்டாரு, எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்க மாட்டாரு, ஜெயலலிதா முதலமைச்சர் ஆயிருக்க மாட்டாங்க, மு க ஸ்டாலினும் முதலமைச்சராக இருக்க மாட்டாரு. தமிழனே இல்லையே இவங்க எல்லாம். அதானே உண்மை, அதானே உண்மையான வரலாறு. அதை பேச சொல்லுங்க வெங்கடேசன். சூடு, அதாவது சூடு சோரண உப்பு போட்டு சோறதுங்கிறாருன்னு அவரை இதை பேச சொல்லுங்க. தமிழ்நாட்டுல முதலமைச்சரே தமிழன் கிடையாது. அதை கேட்க துப்பு கட்ட ஒரு ஆளு இவர் வந்து மத்திய அரசு இங்க வேலைக்கு எங்களுக்கு தமிழனுக்கு தரல, தமிழனுக்கு தரல. லாலு பிரசாத் யாதவ் வந்து ரயில்வே அமைச்சரா இருக்கும்போது ரயில்வேல தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை பேரையும் பீகாரியா கொண்டு சேர்த்தாங்க.
அவரே தமிழன் இல்லைன்னு சொல்றாங்க.
சு வெங்கடேசனே தமிழன் கிடையாது. அத மதுரையில ஓட்டு முத அதுல இருந்தே வரல, கரெக்டான பாயிண்ட பிடிச்சிங்க. மதுரையில அவருக்கு ஓட்டு போட்டவன் தமிழன். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில அந்த மக்கள் தமிழனா இருந்து ஓட்டு போட்டாங்க. யாருக்கு? ஒரு வந்தேரி. முத இவரே முத தமிழன் கிடையாது. நீங்க ஓட்டு மற்றவனுக்கு வேலை கொடுக்க ரெண்டாவது முறை ஒன்ன எம்பி ஆக்குனதே முத அந்த மாதிரி ஆங்கிள் ஒன்னு பாத்திருந்தாங்கன்னா ஒன்னு எம்பியாவே ஆக்கியிருக்க மாட்டாங்க. இன்னொன்னு அந்த அந்த மீனாட்சி அம்மனை இழிவுபடுத்தினாரு, இழிவுபடுத்தி பச்சையா இழிவுபடுத்தினாரு. அதாவது இவங்களுக்கு வந்து திரு கல்யாணம் நடக்குது, மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்குது, முதல்வர் எப்பன்னு கேட்ட நாதாரி இது. இதெல்லாம் ஒரு எம்பி ஆக்கி வச்சு அந்த மக்களை வந்து என்ன எந்த இதை எடுத்து அடிக்கணும்னு எனக்கு தெரியல. இவனுக்கெல்லாம் முத ஓட்டு போட்டது அசிங்கம் முடிச்சாது. செங்கோலை பாராளுமன்றத்துல போய் இழிவுபடுத்துறதுக்குன்னு ஒருத்தனுக்கு ஓட்டு போட்டு அனுப்பியிருக்காங்க. தமிழனுடைய பாரம்பரியம் அது.
அதை இழிவுபடுத்துறதுக்கு அங்க போயிருக்கு. அது வேற அந்த புறம். இதெல்லாம் சொல்லி அநாகரிகமா பேசின ஒரு ஆளு இவன் வந்து இப்ப புதுசா வந்து இவர் கிளப்பியிருக்காரு. அது வந்து மத்திய அரசு பணியில வந்து எல்லாம் பண்ணல வைக்கலன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காரு. இவர் வந்து முதல்ல வந்து இவரும் முத அப்படி நீங்க தமிழனுக்கு தான் எல்லாம் கொடுக்கணும், முத ஒண்ணு எம்பியாவே எடுத்துக்க முடியாது, முதலமைச்சரை முத தேர்வு செய்திருக்கவே முடியாது. தமிழ் அதே மாதிரி தமிழக அரசு பணியில கொடுக்க சொல்லுங்க. இதே மாதிரி தமிழக அரசுல அங்க கொண்டு வந்திருக்காம இங்கே ஒரு எண்பது சதவீதம் தமிழனையும் கொண்டு வாங்கன்னு சொல்லுங்க. இல்ல நூறு சதவீதம் கர்நாடகத்துல கொண்டு வந்த மாதிரி ஒரு சட்டம் நிறைவேற சொல்லுங்க.